சுவிஸில் அகதி தஞ்சம் பெற்றுள்ள அசாத் மௌலானா அவர்களை நாட்டுக்கு மீளவும் அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான மேலும் பல தகவல்களை பெற்றுக் கொள்வதற்காக அவரை இவ்வாறு அனுர அரசு இலங்கைக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பாகத்தான் இந்த தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அசாத் மௌலானா சுவிட்சர்லாந்திலே தற்பொழுது அகதி அந்தஸ்து பெற்றிருக்கின்றார். அவர் கடந்த காலத்தில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக சனல் 4 எனப்படுகின்ற தொலைக்காட்சிக்கு வழங்கிய நேர்காணல் நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. சர்வதேச ரீதியிலும் அந்த விடயம் உன்னிப்பாக கவனிக்கப்பட்டது. அதிலே உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னணியில் யார் யார் இருந்தார்கள், யார் யார் தொடர்பாக பேசினார்கள், நான் இருக்கின்ற போது அங்கே என்ன நடந்தது என்பது தொடர்பாக பல தகவலை அவர் வெளிப்படுத்தியிருந்தார். அவர் முன்வைத்த குற்றச்சாட்டுகளில் முக்கியமாக சிவசந்திர சந்திரகாந்தனின் பெயரும் இருக்கின்றது, அதாவது புள்ளியானின் பெயரும் இருக்கின்றது. புள்ளியான் அது தொடர்பாக பல விளக்கங்களை அளித்து வந்து கொண்டிருந்தார். இவ்வாறான பின்னணியில் தான் தற்போது அசாத் மௌலானாவை இலங்கை அழைத்து வருவதற்கான முயற்சியை அனுர அரசாங்கம் மேற்கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் அவருக்கு தடையாக இருந்த, அதாவது இலங்கை வருவதற்கு தடையாக இருந்த இலங்கை விமான பயண தடையையும் அரசாங்கம் நீக்கியிருப்பதாக கூறப்படுகின்றது. தொடர்ச்சியாக அவர் நாட்டுக்கு வருவதில் சுவிட்சர்லாந்து சட்டத்திட்டங்கள் தடையாக இருக்கின்றது. அதாவது அகதி தஞ்சம் கோரி அங்கு அகதி அந்தஸ்தை பெற்ற ஒருவர் இங்கு நாட்டுக்கு அனுப்பப்படுவதில் சுவிட்சர்லாந்து சட்டத்திட்டங்களிலே தடை இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இது தொடர்பாக சுவிஸ் அரசாங்கத்துடன் இலங்கை முக்கியஸ்தர்கள், இலங்கை அரசாங்கத்தின் முக்கியஸ்தர்கள் பேசி வருவதாகவும் கூறப்படுகின்றது. அசாத் மௌலானா அவர்கள் இலங்கை வருகின்ற போது பல தகவல்களை அவர் வெளிப்படுத்துவார் என்று கூறப்படுகின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக இன்று வரை விசாரணைகள் இடம்பெறுகின்றது. பல வருடங்கள் ஆகிவிட்டது. இந்த நான் வந்தால் விசாரிப்பேன், இவர் வந்தால் விசாரிப்பேன் என்று தேர்தல் பிரசாரங்களின் போது ஒவ்வொரு ஜனாதிபதி வேட்பாளர்களும் கூறுவது உண்டு. ஆனால் யார் வந்தாலும் அதற்கான தீர்வு என்பது இன்று வரை கிடைக்கப்படாத ஒரு விடயமாகவே இருக்கின்றது. அதை தவிர ஒவ்வொரு ஜனாதிபதிகளும் அந்த பிரச்சனையை வருவதற்கு முதல் நான் வந்தால் தீர்ப்பேன் என்பார்கள், வந்தால் பிறகு அதை தள்ளி வைத்து விடுவார்கள். அந்த வகையில் தற்போது அனுர அரசாங்கமும் அது தொடர்பாக பெரிய அளவிலே தீவிரம் காட்டவில்லை என்று கூறப்படுகிற நிலையில் அசாத் மௌலானாவை இலங்கை அழைத்து வருவது தொடர்பாக அவர்கள் பேசி வருகின்றார்கள். இது நடக்குமா என்கின்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது. அவ்வாறு நடக்கின்ற பட்சத்தில் இது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சந்தேக நபர்கள் யார் என்பது தொடர்பாக இந்த அரசாங்கம் வெளிப்படுத்துமா, அவர்களுக்கான தண்டனை வழங்கப்படுமா என்கின்ற கேள்வியும் இருக்கின்றது. உள்நாட்டு யுத்தம் முடிந்தது பின்னர் இலங்கையை உலுக்கிய ஒரு தாக்குதல் சம்பவமாக அந்த சம்பவம் பதிவாக இருந்தது. அதனை வைத்துத்தான் கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் மீண்டும் ஜனாதிபதியாக வந்தார். அதன் எதிரொலியாகத்தான் நாடு வங்குரோத்து நிலைக்கு சென்றது என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. கனடாவில் இலங்கை தமிழர் ஒருவரின் நகைக்கடைக்குள் புகுந்த கொள்ளையர்கள் அங்கு கொள்ளையிட முயன்ற நிலையில் இலங்கை தமிழரை தாக்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கனடா டொரண்டோ பகுதியில் கடந்த 30ஆம் தேதி இந்த சம்பவம் பதிவாகி இருப்பதாக கூறப்படுகின்றது. இவ்வாறு நகைக்கடைக்குள் கார் ஒன்றினை உட்செலுத்தி புகுந்த கும்பல் அந்த நகைக்கடையில் இலங்கை தமிழரை தாக்கியிருப்பதாக கூறப்படுகின்றது. 5 பேர் கொண்ட கும்பலை இவ்வாறு கொள்ளையிட சென்றிருப்பதாகவும் அவர்கள் வாகனத்தை திருடி அந்த வாகனத்தையே இந்த கொள்ளை சம்பவத்திற்கு பயன்படுத்தி இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட 5 சந்தேக நபரை போலீசார் தேடி வருவதாகவும் தற்பொழுது தகவல் வெளியாகி இருக்கின்றது. கனடாவில் இலங்கை தமிழர் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்ட சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.